என்று புன்னகை பட்டிமன்ற பாசறை மிக சிறப்பாக பல நல்ல கருத்துக்களை பட்டிமன்றத்தின் மூலமாக விதைத்து வருகின்றோம். இன்றைக்கு இங்கே மாதவரத்தில் கே கே ஆர் கார்டனில் இன்றைக்கு புன்னகை பட்டிமன்ற பாசறை தங்களுடைய பட்டிமன்றத்தை இங்கே நடத்த இருக்கின்றோம். எனவே இதன் இந்த பட்டிமன்றத்தை நடுவராக இருந்து நடத்தி கொடுக்குமாறு தமிழகத்தில் இன்றைக்கு தலை சிறந்த புலவர்களுள் கவிஞர்களுள் உருவாக ஒருவராக விளங்கக்கூடிய ஐயா புலவர்க்கரசன் அவர்கள், புலவர்க்கரசன் பொன்னரசன் அவர்களை நடுவராக இருந்து நடத்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வருக வருக வருக. அதற்கு முன்னதாக இந்த பட்டிமன்றத்தை, இந்த விழாவை துவக்கி வைத்து சிறப்புரை ஆற்றுவதற்கு இறைநெறிச் செம்மல் அவர்கள் இங்கே வருகின்றார்கள்.
இது பட்டிமன்றத்தார் உரை. சார், இந்த பகுதி வாழ் ஆன்றோர் பெருமக்களே, அருஞ்சேவை புனிதர்களே, தேன்தமிழ் கவிஞர்களே, திகட்டாத தமிழை பருகும் ஆர்வலர்களே, நிகழ்ச்சியினுடைய பொறுப்பு ஏற்றிருக்கின்ற புலவர்க்கரசன் அவருடைய குடும்பத்தினர்களே, நடுவராக இருந்து ஏறக்குறைய பத்தாயிரம் பட்டிமன்றங்கள் நடுவராக மட்டும் இருந்திருப்பார்னு நினைக்கிறேன். பட்டிமன்றம் பார்த்தால் பல ஆயிரம் பட்டிமன்றங்கள். அத்தகைய பெருமைக்கு சொந்தக்காரரான புலவர்க்கரசன் அவர்களே, இந்த பட்டிமன்றத்தில் பங்கெடுத்து தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க இருக்கின்ற பேராசிரியர் முனைவர் மல்லிகா அவர்களே, பேராசிரியர் விஜயகுமார் அவர்களே, கவிஞர் தங்கசாரா அவர்களே, கவிஞர் யோசா அவர்களே, முனைவர் முருகானந்தம் அவர்களே, கவிஞர் பழக்கொடி அவர்களே, மற்றும் அடுத்திருக்கிற நிகழ்ச்சிக்கு விருது பெறவும் அவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கவும் வந்திருக்கின்ற அருமை பெருமக்களே, இந்த பகுதி வாழ் குடியிருப்பு நலச்சங்க நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சியை தெய்வ தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக நடத்துகிறபடியால் அதன் சார்பாக வந்திருக்கின்ற தெய்வ தமிழ் நிர்வாகிகளே, அதன் அங்கத்தினர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக என்னுடைய உடன்பிறப்பாக இருந்து எம்மை போல் தமிழிலும் மருத்துவத்திலும் நாட்டம் கொண்டு அதில் ஆளுமை செலுத்தி கொண்டிருக்கிற அன்பு இளவல் டாக்டர் ஜெய் கணேஷ் அவர்களே, உங்களுடைய அனைவருடைய உள்ளத்தில் இருக்கின்ற அந்த இறையையும் உங்கள் உணர்வில் இருக்கின்ற தமிழையும் இந்த இனிய மாலை வேளையிலே போற்றி வணங்குகின்றேன்.
இந்த இடத்திலே ஒரு பட்டிமன்றம் நடத்த வேண்டும் என்று எங்களுடைய குழுவினர் விரும்பினார்கள். ஆகவே நாற்பத்தைந்தாவது ஆண்டு விழாவை ஒட்டி இங்கே ஒரு பட்டிமன்றத்துக்கு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இதற்கு வருகை தந்திருக்கிற அத்தனை உறவினர்களையும் அன்போடு வருக வருக என்று நான் என்னுடைய சார்பிலே வரவேற்கிறேன். ஒரு பெரிய ஒரு குடும்பம், பெரிய குடும்பம், கே கே ஆர் கார்டன்ங்கிறது பெரிய குடும்பம். இந்த குடும்பத்தில் எல்லாரும் அன்பாக எனக்கு மு முன்னோடிகளாக எவ்வளோ பேர் இருக்காங்க. நான் இப்போ தான் புதுசாக வந்தவன். எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து பல காரியங்களை சாதித்திருக்கிறார்கள். அதனால்தான் இந்த கே கே ஆர் கார்டன் குடியிருப்போர் நல சங்கத்துக்கு சாதனைகளின் சங்கம சங்கம் என்று ஒரு விருதினை இன்றைக்கு வழங்க இருக்கிறோம். சாதனைகளின் சங்கம சங்கம். சாதனைகள் என்ன எவ்வளோ உண்டோ அவ்வளோ இங்கே சங்கமமாகிறது. கடலிலே எப்படி ஆறுகள் சங்கமமாகிறதோ அதே மாதிரி எல்லா நீர் ஓடைகளும் போய் சேர்ற இடம் ஆறு மாதிரி எல்லா சாதனைகளும் சேருகிற இடம் நம்ம சங்கம். அப்படிப்பட்ட சங்கமாக இருக்கிறது. அந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகள், தலைவர், செயலாளர், பொருளாளர், இணைச் செயலாளர் முதலிய அனைத்து பெருமக்களையும் போற்றி வணங்குகிறேன். அதை மட்டும் இல்லாமல் இந்த தெரு எங்கள் வீடு, தெருவே எங்கள் வீடு மாதிரி தான். ஏன்னா வித்தியாசம் கிடையாது, ரொம்ப சின்ன தெருவு இருந்தாலும் நெருக்கமாக. பக்கத்து வீட்டில் சந்தானம் இருக்கிறார், இந்த வீட்டில் நண்பர் மாதேவ் மற்றும் பல பேர் இருக்கிறாங்க, பின்னாடி ஜோசப் இருக்கார், அந்த பக்கத்தில் இருக்காங்க. ஆக இங்கே பீட்டர் வந்திருக்கார் பாருங்க. பீட்டர் இந்த முன் வீட்டில் பீட்டர் உரிமையாளர், அவர் வேறு இடத்துல இருக்கார். இருந்தாலும் இந்த நம்ம இடத்துல நடக்கிற நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று பீட்டர் வந்திருக்கிறார். இதெல்லாம் அப்படி ஒரு ஒற்றுமையான வீடு இது. இந்த ஒரு வீடு மாதிரி இது, இதுவே ஒரு வீடு போல ஒற்றுமையான இடம் அது. அது மட்டுமல்ல, கல்யாணம் ஆன கணவனும் மனைவியும் நல்லபடியாக வாழ்ந்து அதாங்க வெற்றி. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அன்பாக வாழ்ந்து, இது இதுக்கா சார்? ஆமாம், இதுதான் முக்கியம். இப்படி வாழ்ந்து எல்லாரும் போற்றக்கூடிய அளவுக்கு, நாலு பேர் நல்ல குடும்பம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்ந்தால் அதுதான் இல்லை இல்வாழ்வுடைய வெற்றி. இது இந்த இல்வாழ்வு குடும்ப வாழ்வுங்கிறது தமிழனுக்கு உள்ள தனிப்பண்பு, தமிழர்கள் நமக்கு உள்ள பண்பு வேற யாருக்கும் இல்லை. நான் கொஞ்ச நாள் அமெரிக்காவில் போயிருந்தேன். அங்கே நான், அங்கே என்னுடைய மூத்த மகன் அருளரசு, அவருடைய மகன் அகில், அருளரசு, அகில், நான் மூணு பேரும் ஒரு வீதியில் நடந்து போய்கிட்டு இருக்கோம் காலார. எதிரில் அங்கே ஒரு அமெரிக்கர் ஒருத்தர் வந்தார், அருளரசுக்கு நண்பர். அவருக்கு அறிமுகப்படுத்தினார், இது எங்கள் அப்பா, நான், என்னுடைய மகன்னார். அவன் வந்தாலும் ஆச்சரியப்பட்டார், என்னங்க இது மூணு தலைமுறை ஒன்றாவே இருக்கீங்களா? மூணு அப்பா புள்ள தா அப்பா தாத்தா மூணு தலைமுறை ஒன்றாவே இருக்கீங்களா, ஆச்சரியமா இருக்க, எப்படிங்க எப்படிங்க என்னார். ஏன்னா அவங்கெல்லாம் புள்ளையே அவன் விட்டுருவான், படிக்க வைக்கிறது அவன் எப்படியோ படிச்சுக்குவான், அப்பா பிள்ளைய வளர்க்க மாட்டார். ஆமாம் அங்கே உட்காரு. அதனால் அந்த நாட்டில் அவ்வளோதான். இந்த மாதிரி குடும்பம் இல்வாழ்க்கை இப்படி முறையாக இருக்காது. அப்பா இருப்பார், அம்மா இருப்பாங்க. இந்த அப்பாவுக்கு இன்னொரு மனைவியுடைய பிள்ளை இங்கே இருக்கும், இன்னொரு கணவனுடைய பிள்ளை இங்கே இருக்கும், அந்த அம்மாவுக்கு இப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் சரி,
திறனா அப்படின்ட்டு எப்பவுமே சக்திக்குள்ள சிவன் அடக்கம் இல்லைங்களா?
ஆ சரி.
இந்த மதிநுட்பம் என்றாலே யாருக்கு இருக்கும் என்றால் ஆளுமை மிக்கவர்களுக்கு தான் இருக்கும். அப்ப ஆளுமை மிக்கவர்கள் எல்லாம் பெண்கள். அந்த பெண்கள் தான் மதிநுட்பம் மிக்கவர்களாக இருப்பார்கள். இதுல நீங்க எங்க ஆடவர்களை கொண்டு வந்தீங்கன்னே தெரியல. ஏன்னா ஆடவர்கள் இங்க இருக்கவங்களாம் ரொம்ப நல்லவங்க நடுவர் அவர்களே. இந்த இந்த எதிரணியில தான் பார்க்குறேன். கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க மூணு கொடுமை ஆடி இருந்துதான். அந்த மூணு கொடுமை கோயிலோட முடிஞ்சதுன்னு பார்த்தா இங்க எதிர்க்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இந்த நல்லா நம்ம நினைச்சு பார்க்கணும். ஒரு இல்லறத்தை நடத்துபவர்கள் யார், ஆடவரா பெண்டீரானா? கண்டிப்பாக நான் சொல்வேன், அந்த இல்லறம் என்பது யாரால் நடத்தப்படுகிறது என்றால் பெண்களால் நடத்தப்படுகிறது. வீடு என்பது எப்பொழுதுமே அது ஒரு பெண் இருந்தால்தான் அது ஆனந்தம் விளையாடும் வீடு. ஒரு கவிஞன் எழுதுறான், இது ஆனந்தம் விளையாடும் வீடு, இது அன்பினில் ஒன்றான கூடு அப்படின்றான். எப்ப அன்பில் ஒன்றாகும்? ஒரு பெண் அந்த குடும்பத்தை தன்னுடைய தலையில் தாங்கினால் அந்த குடும்பம் வந்து ஆனந்தம் விளையாடும். அப்படி இல்லைன்னா அது வெறும் வீடா மட்டும்தாங்க இருக்கு. அது செங்கற்களால் கட்டப்பட்ட வீடு. ஒரு பெண் அந்த வீட்டிற்கு வந்தால் அது ஆனந்தம் விளையாடும் வீடாக மாறுகின்றது. சும்மா ஒண்ணு இல்லைங்க, இந்த ஆடவர்களை சமாளிப்பதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம் நினைச்சுக்காதீங்க.
ஒரு இப்படிதான் ஒரு நாலு பெண்கள் ஒரு தெருவோரம் நின்று ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க. நடுவர் கூட அதை அடிக்கடி கேட்டிருக்காரு. ஒரு நாலு பெண்ணு பேசிட்டு இருந்தா, இந்த கண்டக்டர் கல்யாணம் பண்ணினே ரொம்ப கஷ்டப்படுறா அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னு கேட்டால் அடுத்தவர் எப்போ பார்த்தாலும் படிக்கட்டில் நிற்காத உள்ளே போ, படிக்கட்டில் நிற்காத உள்ளே போன்னு சொல்கிறாரு அப்படின்ட்டு. அவன் சொன்னா, நீயாவது பரவாயில்ல, நான் ஃபயர் இன்ஜினில் ஒர்க் பண்ணுற கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டான். கேஸை திறந்தாலே போதும் ஓடியாந்து தண்ணி ஊற்றுறாரு, ஃபயர் வந்துருச்சு ஃபயர் வந்துருச்சுன்னு தண்ணி ஊற்றுறாரு அப்படின்னா. இப்போ மூணாவது சொன்னா, நீயாவது பரவாயில்ல, நான் ஒரு ஸ்க்ரூ டிரைவர் அந்த ஒர்க் பண்ணுறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், தூங்கலான்னு போனால் இருக்கிற கட்டில் இருக்கிற போ போல்டெல்லாம் பிரித்து பிரித்து பார்த்துட்டு சரியா இருக்கா செக் பண்ணுறேன், சரியா இருக்கா செக் பண்ணுறேன் அப்படின்னா. இப்போ நாலாவது நடுவர் அவர்களே, இங்கே ஆண்கள் என்பவர்கள் உழைத்து சம்பாதிக்கிறார்கள் என்றால் உழைப்பு முழுக்க எங்க போகுது அப்படின்னா ரத்தம் சிந்தி சம்பாதிக்கிற பணம் எல்லாம் டாஸ்மார்க்குக்கு தண்ணியா போகுதுங்க. இங்க இருக்கவங்க நல்ல ஆண்கள். சில ஆண்கள் உழைத்து சம்பாதிக்கிறார்கள் என்றால் அவையெல்லாம் புகையாக மாறுகிறது. இல்லை, ஆனந்தமயமாக இல்லை, ஏதோ ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்ற இறைவன் ஆதாமிலிருந்து ஏவாளை படைக்கிறார் என்றால் எல்லாவற்றுக்கும் இறைவனுக்கே பெண்ணை படைத்து மகிழ்ச்சி அடைகிறான் என்றால் இந்த சமூகம் பெண்ணால் மட்டுமே மகிழ்ச்சி அடைகிறது, பெண்ணால் மட்டுமே நிலை நிற்கிறது, பெண்ணே சமூகத்தின் அச்சாணி என்று சொல்லி ஆடவரை நாங்கள் குறை சொல்லவில்லை. அறுபது பர்சன்ட் உயர்ந்து நிற்பால் எப்பொழுதுமே பெண் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.